ಭಾಗ್ಯದ ಲಕ್ಷ್ಮೀ ಬಾರಮ್ಮ.
இருமணம் இணையும் திருமண விழா.
ಭಾಗ್ಯದ ಲಕ್ಷ್ಮೀ ಬಾರಮ್ಮ.
மணமக்கள் டயானா ஜெயசங்கர்.
ಮನಿ ಸೌಭಾಗ್ಯದ ಲಕ್ಷ್ಮೀ ಬಾರಮ್ಮ, ನಮ್ಮಮ್ಮನೆ ಸೌಭಾಗ್ಯದ ಲಕ್ಷ್ಮೀ ಬಾರಮ್ಮ, ನಮ್ಮಮ್ಮನೆ ಸೌಭಾಗ್ಯದ ಲಕ್ಷ್ಮೀ ಬಾರಮ್ಮ, ನಮ್ಮಮ್ಮನೆ ಸೌಭಾಗ್ಯದ ಲಕ್ಷ್ಮೀ ಬಾರಮ್ಮ, ನಮ್ಮಮ್ಮನೆ.
நெமிலி பேருந்து நிலையம் அருகில் அமைந்துள்ள ஸ்ரீ அன்னியம்மன் திருமண மண்டபத்தில் 1/2/2025 சனிக்கிழமை மாலை நடைபெறும் திருமண வரவேற்பு விழாவிற்கும், அதனைத் தொடர்ந்து 2/1/2025 ஞாயிற்றுக்கிழமை காலை 6 மணிக்கு நடைபெறும் சுபமுகூர்த்த நிகழ்ச்சிக்கும் உறவினர்கள், நண்பர்கள் அனைவரும் வருகை தந்து மணமக்களை வாழ்த்துமாறு அன்புடன் அழைக்கிறோம். இங்கனம் அன்பு அண்ணன் CPS Ilavazhagan, global decoration, தம்பி கே ஜெயசூர்யா MBA.